என் பேர் தாஹிரா. இதாவது பெண்கள் வந்து முகத்தை மறைத்துட்டு வெளியே போகிறாங்கல்ல, அது சம்மந்தமாக கேட்கணும். புகாரில் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அந்த அவதூறு பற்றி வரக்கூடிய ஹதீஸில் அந்த சஹாபியை பார்த்தவுடன் முகத்தை மறைத்தார்கள் இருக்கு. அந்த ஒரு ஆதாரத்தினால தான் நாங்கள் முகத்தை மறைக்கிறோங்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களில் நம்ம சென்னையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கணிசமான பேர் முகத்தையும் மறைத்து கொண்டு என்ன செய்கிறாங்க, வெளியில் போக வர இருக்கிறாங்க. அப்படி தான் இஸ்லாத்தில் இருக்குன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் முகத்தை மறைக்கக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலை. முகம் வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், தெரியணும். முகம் தெரியாமல் இருப்பது வந்து இஸ்லாத்தில் உள்ள அம்சமே கிடையாது. இப்போ என்ன அடிப்படையில் நம்ம சொல்கிறோம்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் சஹாபாக்கள்லாம் வந்து இந்த மாதிரி என்ன செய்வாங்க, பெண்கள்கிட்ட வந்து ரசூல்லாட்ட வந்து கேள்வி கேட்பாங்க. பெண்கள்லாம் இருப்பாங்க. அப்போ கூட ஒரு பெண் எந்திரிச்சு கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்கும்போது அந்த பெண்ணை பற்றி அவர் வர்ணிப்பார். எப்படி, கன்னம் ரெண்டும் கருப்பாக இருந்த ஒரு பெண் எழுந்து கேள்வி கேட்டார் அப்படின்னு வரும். கன்னம் கருப்பாக இருக்குன்னு எப்போ தெரியும்? முகத்தை மறைச்சிருந்தா தெரியுமா? இப்படி இருந்தால் கன்னம் எப்படி கருப்பாக தெரியுமோ? கண்ணு தானே தெரியும். கண்ணத்தில் சொல்கிறாங்க. அந்த சகாபி என்ன சொல்கிறாரு? ஒரு பெண் எழுந்து ரசூலுல்லாவிடத்தில் கேள்வி கேட்டார், அவருடைய இரண்டு கன்னங்களும் கருப்பாக இருந்தன. அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னு விளங்குது, ரசூலுல்லாவுக்கு முன்னாடி முகத்தை மறைக்காமல் இருந்திருக்கிறார்கள். இது ஒரு ஆதாரமாக நமக்கு என்ன செய்யுது, விளங்குது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜிக்கு போயிருக்கும் பொழுது பின்னாடி என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய தம்பி சித்தப்பா மகன் ஃபல்லுங்கிறவரை பின்னாடி ஏற்றிக்கிட்டு ஒட்டகத்தில் ஏற்றிக்கிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போகும்பொழுது எதிர்த்தாப்புல ஒரு அழகான பெண் வருது. அந்த பெண் வந்து சின்ன இளம் பெண்ணுன்னு வருது, ஒரு அழகான தோட்டத்தில் உள்ள ஒரு பெண்ணுன்னு வருது. ரசூல்லாவை கடந்து வந்து ஒரு கேள்வியும் கேட்குது. அந்த அம்மா என்ன செய்ய, ரசூல்லா பார்த்துட்டு ஒட்டகத்தில் போகிறாங்கல்ல, நின்று ரசூல்லாவை பார்த்து கேள்வி கேட்குது. ரசூல்லா பதிலாம் சொல்லிட்டாங்க. அந்த பெண் என்ன செய்யுது, பதிலை வாங்கிட்டு போகுது. போனவுடனே இவர் என்ன செய்கிறார், பின்னாடி உட்காந்துருக்கிறவர் திரும்பி திரும்பி பார்க்குறாரு. யார? அந்த பெண்ணை. அந்த பெண்ணுடைய அழகு இவரை ஈர்த்ததுன்னே வருது. அப்போ வந்து இந்த இப்படி மட்டும் இருந்தால் என்னத்தை போய் பார்ப்பார் அவரு? அவர் திரும்பி திரும்பி பார்த்தது அழகான பெண்ணு, அவருடைய அழகு ஈர்க்கக்கூடிய அழகாக இருந்தது. அப்படியெல்லாம் சொன்னால் முகம் தெரிஞ்சாதுன்னு சொல்ல முடியும். முகமே தெரியலன்னா அழகான பெண்ணு அப்படித்தான் இருப்பா, அழகு இல்லாதவன் அப்படித்தான் இருப்பா. முகம் இல்லாமல் இப்படி மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், அவ எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. கிழவி கோமரி எல்லாமே ஒரே கணக்கு தான். அப்போ வந்து அழகான பெண்ணாக இருந்தால் அவளுடைய அழகு ஈர்க்கக்கூடியதாக இருந்தது என்றெல்லாம் அதில் வர்ணிக்கப்படுது என்று சொன்னால், இவர் திரும்பி திரும்பி வேற பார்க்கிறாரு. ரசூல்லா வந்துச்சுனாங்க தலையை இப்படி திருப்பி இங்கிட்டு திருப்புன்னு சொல்லி திருப்பி வைப்பாங்க அவரை. அப்போ அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ அதுலேருந்து என்ன வழங்குது, முகத்தை மறைத்தல் என்பது ரசூல்லா காலத்தில் இருக்கலை. அதே மாதிரி என்ன செய்யறாங்க, அலியை பார்த்து சொல்லுவாங்க, அலியே நீ வந்து திருப்பி திருப்பி பார்த்துறாத. ஒரு தடவை பார்த்தது உனக்கு அனுமதி, இரண்டாவது தடவை பார்த்தது என்ன இல்லை, உனக்கு அனுமதி கிடையாது. ஃபைனலக்கல் உலா வலைசத்துலக்கல் ஆகிறா. ஒரு தடவை அதாவது அப்ப எல்லாத்தையும் மறைச்சிருந்தா என்னத்தை போய் பார்ப்பாருன்னு, ஓ என்னத்தை போய் பார்க்கறதுன்னு லட்ச தடவை பார்த்ததா என்னங்கிற என்ன சொல்றாங்க, பார்க்கறியா கண்ணுக்கு ஒரு அப்படி பார்த்துடலாம், இப்படி இப்படி பார்க்கக்கூடாது. இந்த உத்துக்கிட்டு பார்க்கறது பாருங்களேன், அந்த மாதிரியான ஊடுருவி பார்ப்பது என்பது மார்க்கத்தில் இல்லைங்கிறாங்க. அப்ப அதுல இருந்து என்ன விளங்குது? முகம் தெரியுதுன்னு விளங்குது. அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னு கேட்டா, மூமினான ஆண்களே உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள்னு குர்ஆன்ல இருக்குது. ஏன் போட்டு பார்வையை தாழ்த்துறது? மூடிக்கிட்டு வர்றீங்களா, என்னது இப்படி தாழ்த்துறது? எல்லாத்தையும் மூடிக்கிட்டு வந்தா ஏன் போட்டு தாழ்த்தணுங்கிறேன். அப்ப தாழ்த்துங்கன்னு சொன்னாலே என்ன அர்த்தம் இருக்குது? அங்க பாக்குறதுக்கு என்னமோ இருக்குன்னு அர்த்தம். அப்பதான் தாழ்த்த முடியும். ஆண்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிடுறான் பார்வையை தாழ்த்துங்கள்னு, பெண்களுக்கும் கட்டளையிடுறான் என்ன செய்யுங்க, பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்க. பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கிறது ஒரு இலக்கியமா சொல்றது. அதாவது சும்மா பார்க்கலாம், இந்த அப்படி பார்க்குற மாதிரி பார்க்கலாம், அவ்வளவுதானே தவிர ஒரு மாதிரியான பார்வையை பார்க்கறதுக்கு மார்க்கத்தில் தடை இருக்குது. அது ஏன் அந்த தடை அல்லாஹ் போடுறான்? தெரிஞ்சதுனால தான் போடுறான். ஒண்ணுமே தெரியாட்டி இந்த தடை தேவையில்லை. என்னன்னு பார்த்தாலும் துணியை தானே பார்க்க போறீங்க. இப்படி தொங்க விட்டுட்டு போனா என்னத்தை பார்த்தாலும் எதை பார்க்க போறீங்க? கருப்பு துணி தான் தெரியுமா, மூஞ்சி தெரியுமா? அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி கிடையாதுன்னு விளங்குது. ஆனால் ஒன்னே ஒன்று, ஆயிஷா நாயகி அவங்க மட்டும் கொஞ்சம் கூடுதல் பேணுதலாக இருந்திருக்கிறாங்க இளமையா இருக்கும்போது. பின்னாடி அதை கூட அவங்க சாதாரணமாக எல்லார் மத்தியிலையும் வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்ப காலத்தில் நினைஞ்சிருக்கிறாங்க அது மாதிரி இருந்திருக்கிறாங்கன்னு ஆதாரங்கள் கிடையாது. அவங்க சொன்ன ஹதீஸ் இருக்கிறது. ஆனால் அது வந்து நம்ம ஆதாரமாக எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாதுன்னு கேட்டால், குர்ஆன்லேயே அல்லாஹ் வந்து ரெண்டை வேறுபடுத்துறான். எப்படி வேறுபடுத்துறான்னா, யா நிசா அன் நபி, நபியுடைய மனைவிமார்களே, அல்லாஹ் கூப்பிடுறான், யா நிசா அன் நபி, நபியுடைய மனைவிமார்களே, லஸ்துன்னக அஹதி மினன் நிசா, நீங்கள் மற்ற பெண்களைப் போல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அவங்கள நீங்க வீட்டில் இருங்கள், ரசூலுல்லாஹ்வுடைய பேர் கெட்டு போயிட போறோம், அதுக்காக வேண்டி நபியின் மனைவிமார்களே நீங்கள் மற்ற பெண்களைப் போல இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிட்டதுனால அவர்கள் கூடுதலாக மறைத்து கொண்டு பேணுதலாக இருந்திருப்பார்களே ஆனால் அது அவங்களுக்குரிய சிறப்பு சட்டம். நபிகள் நாயகத்தினுடைய மனைவிமார்களுக்கு மட்டும்தான் அப்படி ஒரு கூடுதலான ஒரு நிலைமை இருந்துச்சே தவிர மற்ற பெண்கள் இருந்தாங்களா அல்லாவே வேறுபடுத்துறான். நபி மனைவிமார்கள் வேற, மற்ற பெண்கள் வேற அப்படி வேறுபடுத்திட்டான். அதனால ஆயிஷா நாயகி இப்படி மறைச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னு நீங்க காட்டினா கூட அது நமக்கு உள்ளது அல்ல, அவங்களுக்கு வேற சட்டம் அல்லாஹ் சொல்லிட்டான். இது ஒரு விஷயம். இரண்டாவதாக விளங்கிக்கணுங்க, இந்த மறைக்க சொல்கிற எதுக்காக வேண்டி? இந்த கை கை தவிர மற்றதெல்லாம் மறைக்கணுங்கிறோம்ல உடம்ப, எதுக்காக வேண்டி மறைக்க சொல்கிறோம்? ஒழுக்கக்கேடு வரக்கூடாது, தப்பு தண்டா செய்யக்கூடாது, அதுக்கு தானே மறைக்க சொல்கிறோம். வேறு சும்மா ஃபார்மாலிட்டிக்காக மறைக்க சொல்கிறோம் இல்லை. அப்போ வந்து நம்ம முகத்தை மறைத்தல் என்பது வந்து ஒழுக்கக்கேடை அதிகரிக்குமா, ஒழுக்கக்கேட்டை வந்து நிறுத்துமா? ஒழுக்கக்கேட்டை அதிகரிக்கும். இப்போ நான் இருக்கேன்னு வைங்களேன், நான் வந்து ஒரு தவறு செய்யாமல் அல்லாஹ்வுக்கு பயந்து தவறு செய்யாமல் இருக்கணும். அப்படியே செய்ய நினைச்சா கூட என்னால் செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? இந்த அவர் பார்த்துட்டு இருப்பார், அவர் பார்த்துட்டு இருப்பார், அவர் எனக்கு தெரிஞ்சு போயிருமில்ல. மாடி நம்ம போய்கிட்டு தண்ணி அடிக்க போனோம்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, நம்ம போய்கிட்டு சினிமா கோட்டையில் போனால் இந்த அவர் பார்த்துருவாரு, இவர் பார்த்துருவாரு. நமக்கு தவறுகள்லேருந்து எது தடுக்குது? நம்ம மூஞ்ச நாலு பேர் பார்த்துருவாங்கிறதான் தடுக்குது. என்னைய தெரியாத ஊருக்கு அமெரிக்காவுக்கு போனேன்னு வைங்க, நான் போய் எந்த கோட்டையில் நுழைஞ்சாலும் எவனா பார்க்க போறானா, பார்த்தாலும் என்னை பற்றி தப்பாக நினைக்க போறானா, அவன் தான் யாருன்னு எனக்கு தெரியாத. அப்போ நம்மளை தெரிந்தவர்கள் நம்மளை பார்த்து விடுவார்கள்ங்கிற ஒரு பயம்தான் நம்மளை ஒரு அளவுக்கு நல்ல வழியில கொண்டு போகுது. ஆம்பளை இப்படி முக்காடு போடலாம்னு இருந்துச்சுன்னு வைங்க, நான் பாட்டுக்கு முக்காடை போட்டு சினிமா கோட்டை போயிட்டு வந்துருவேனே, இவர் பார்த்தாலும் கண்டுபிடிக்க இயலாத. என்ன இவர் பார்த்தாருன்னு வைங்க, நான் எப்படி இவர் கண்டுபிடிப்பாரு, என்னை கண்டுபிடிக்க இயலாதுல. நான் பாட்டுக்கு என்ன செய்வேன், முழுசா போத்திக்கிட்டு நான் பாட்டுக்கு சினிமா கோட்டைக்கு போவேன், நான் பாட்டுக்கு சாராய கடைக்கு போவேன். அப்ப நான் வந்து கெட்டதா கெட்டவனா போயிடுவேன்ல. என்னை பார்த்துருவாங்கிற ஒரு பயம் வந்து என்னை நல்லவனாக ஆக்கும், நல்ல வழியில நம்மளை கொண்டு செல்லும். பார்த்து அல்லாவுக்கு பயந்து நம்ம நடக்கணும். எல்லா நேரத்திலும் இப்படி இருக்க மாட்டோம். ஒரு நேரம் இல்லாட்டி நம்மளை சைத்தான் கெடுத்துடுற மாதிரி இருந்தால் இந்த முகம் நம்மளை காப்பாற்றும். நல்லா நடக்கிற ஒரு மனிதன் கூட, ஒரு ஆம்பளை கூட, ஒரு பொம்பளை கூட, ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் தப்பு செய்யற நிலை வரும்ல. அப்ப எது பாதுகாக்கும்? முகம் தெரியும் போது மாட்டி இவ்வளா அவனா பயந்துருவோம். இப்ப அப்ப நம்ம அந்த முகத்தை மறைத்துக் கொள்வது காரணத்தினால் தவறுகள் செய்வதற்கு அது என்னவாகுது? அது ஒரு அனுமதி கொடுத்த மாதிரி ஆகிறது. அது போக இந்த தவறான தொழில் செய்யக்கூடிய பெண்கள் இருக்காங்கல்ல, போலீஸ் வந்து விபச்சாரம் பிடிக்க வருவான்ல, இந்த பஸ் ஸ்டாண்டு கிராக்கி கேஸுகள்லாம், இந்த கேஸுகள்லாம் எப்படி நிற்கிது? இப்ப இப்படி போட்டுக்கிறதுவோ ஆனால் ஓ கண்ணியமான ஆளுக்கு நினச்சி போயிடுறாங்க. அப்போ என் தவறான நடத்தையில் உள்ளவர்கள் கூட அவங்களை மறைத்துக் கொள்வதற்காக எதை யூஸ் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் முஸ்லீம்களுடைய பிரச்சனைங்கிறதுனால அது அவங்களும் பயந்துக்கிட்டு ஒரு ஊரில் முஸ்லீமாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு போலீஸும் அந்த பாதுகாப்பை பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்முடைய ஒரு முட்டாள்தனத்தினால தவறானவர்கள் வந்து தப்பிச்சு போகிறதுக்கு வழியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு ஒரு காலேஜில் ஒரு ஆம்பளை போய் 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 என்ன பெண்கள் காலேஜுக்குள்ளே புர்கா போட்டு உள்ளே போயிட்டான். பொம்பளை பொம்பளை காலேஜுக்குள்ள ஒரு ஆம்பளை என்ன பண்ணுறான், புர்கா போட்டு உள்ளே போயிட்டான். அது மட்டும் தெரியுது, ஆம்பளை ஆம்பளைன்னு யாருக்கும் தெரியல, பொம்பளைன்னு ஒரு நாப்புறம் இருந்திருக்கிறான், யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அவனே வந்து வெளியே சொன்னோன்னா கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இது என்ன, இது இதெல்லாம் நல்லதா? இதெல்லாம் அதை யோசிச்சு பார்க்கணும். அதனால் நம்ம இந்த நம்ம மக்கள்கிட்ட வேலை விழிப்புணர்வு உண்டாக்கி இதனால சமுதாயத்துக்கு கெட்ட பேர், நல்லது கிடையாது, நமக்கு அது நல்லது இல்லை, நாட்டுக்கு நல்லது இல்லை, சமுதாயத்துக்கு நல்லது கிடையாது. அதனால வந்து எக்காரணம் கூட என்ன செய்யக்கூடாது, முகத்தை வந்து யாருக்கு முன்னாடி மறைக்கக்கூடாது. முகம் தெரியணும். மற்ற வயிறை மறைச்சிக்கிறங்க, மற்ற மறைச்சிக்க, கை முகம் தெரிகிற மாதிரி என்ன செய்யணும், அது வெளிப்படையாக இருக்கணும். அதுதான் கரெக்டான மார்க்கம்.